Dhanusu ராசிக்காரருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மிக முக்கியமான எச்சரிக்கை பதிவு இது. கூடுமான முடிக்க ரத்த தானம் செய்யுங்கள், நீங்கள் ரத்தம் சிந்தாமல் இருப்பீர்கள்.
அர்த்தாஷ்டம சனி அப்படின்னும் போது ஆரோக்கியத்துல கவனம் தேவை. கையிருப்பு ஏதோ ஒரு விதத்துல கரையை பார்க்கும், அதுல கொஞ்சம் கவனம் தேவை. கையிருப்பு கரையை பார்க்குது அப்படின் போது நமக்கு ரொம்ப நெருக்கப்பட்டவங்களால, அதாவது நமக்கு ரொம்ப வந்து அந்யோன்யமான
நிறைய போராட்டங்களை கடந்து வாழக்கூடியவர்கள் Dhanusu ராசி என்பவர்கள். முக்கியமா அந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நிறைய பேருக்கு மூல நட்சத்திரம் அப்படின்னாவே
Meriba paneer soda. I trust Meriba.
ஒரு குறிக்கோள் இருக்கும். தான் இதுவாக தான் ஆகணும், நான் ஜிம் பாடியில் பெரிய ஆள் ஆகணும், இப்படி நான் சொந்த தொழில் பண்ண சொல்லக்கூடிய ஆதங்கத்தில் நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி ஆறு வயசுக்கு மேலே இமாலய சாதனை படைக்கக்கூடிய தருணம் உண்டு. Dhanusu ராசியில் உள்ள அண்ணன் தம்பிக்கும் அங்காளி பங்காளிக்கும் ஆவாது.
தன்னுடைய வேலையில நிறைய சிக்கலை சந்திக்காங்க. இவங்ககிட்ட கற்றுக்கிட்ட கன்றுக்குட்டி இவங்க மார்பில் முட்டுச்சான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இவங்களை யார் கற்றுக் கொடுத்தாங்களோ அவங்கள தான் இவங்களை வந்து வச்சு செஞ்சுருக்காங்க. இருக்கிற காசு நூறுரூவா இருந்தாலும் பல பேர் கொடுத்து உதவிட்டாங்க. ஆனால் இப்போ இவங்களுக்கு பொருளாதார சிக்கல் இருக்குது.
பொதுவாக இவங்க சொன்ன எல்லா விஷயத்துலையுமே ஆபத்தை எதிர்நோக்கி இருக்கிறாங்க. அது ஆறு மாதத்துக்கு அப்புறம் கூட ஆபத்தை எதிர்நோக்கி இருக்கிறாங்க, அல்லது ஆபத்தில் இருக்கிறாங்க. அப்போ ஆபத்தில் இருக்கிறவனை கை கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம் வேணும்.
தொழில் செய்யக்கூடியவர்கள் முக்கியமா Dhanusu ராசி என்பவர்கள் ஏற்கனவே வாழ்க்கையை இழந்துட்டு உட்காந்துருக்கீங்க. இப்பதான் கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு எந்திரிச்சு வரக்கூடிய காலகட்டம். இந்த அஷ்டமஸ்தானத்துல வரக்கூடிய குரு பகவான் கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுப்பார்.
ரிஃப்ளெக்ட் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரக்ஷயா பார்த்தி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் புதிய வருடம். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வருடம் எந்த அளவுக்கு அமையும், ஒவ்வொரு ராசிக்கான பலன் என்ன, பலவீனம் என்ன, இது சார்ந்த நிறைய விஷயங்களை ஷேர் பண்ண நம்ம கூட இன்னைக்கு ஐந்து ஜோதிடர்கள் இணைஞ்சிருக்காங்க. அந்த வகையில கேஜிஎஃப் கருப்பசாமி அவர்கள், திருவண்ணாமலை ஆனந்த் ஆழ்வார் அவர்கள், டாக்டர் தீபா அருளாளன், வீனஸ் பாலாஜி அவர்கள், டிஜே சுந்தரபாண்டி அவர்கள், ஐந்து ஜோதிடர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
இவங்க அஞ்சு பேர்கிட்டயுமே ஒவ்வொரு ராசி சார்ந்த நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு Dhanusu நேயர்களுக்கு எப்படி இருக்கும்?
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா Dhanusu two thousand twenty six ரெண்டு பார்ட்டாக பிரிச்சுக்கலாம். Up to sixth month two thousand twenty six அப்புறம் ஆறாம் மாதத்துக்கு பின்னாடி பிற்பகுதின்னு வச்சுக்கலாம். அப்போ ஆறாம் மாதம் வரைக்கும் குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கலஸ்திர குருவாக இருக்கார். கலத்திர குரு அப்படிம்பாங்க. Dhanusu ராசி அன்பர்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலியில் ஒரு விதமான கான்ஃப்ளிக்ட்ஸு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரே வீட்டில் தாங்க இருக்கும், பிரிஞ்சு இருக்கும்.
டிவோர்ஸ் நோக்கி போகுது, ஆல்மோஸ்ட் டிவோர்ஸ், நாங்கள் வந்து திருமணம் அப்படின்றது முறிஞ்சிடுச்சுங்க, திருப்பி இன்னொரு வரன் பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவான ரிசல்ட். இப்போ ஆல்மோஸ்ட் வந்து டிவோர்ஸ் நோக்கி போகுது அப்படின்னா நடுவில் நாலு மத்தியஸ்தர்கள் வருவாங்க. அடே என்னப்பா விட்டு கொடுப்பா, பிள்ளைக்காக பாரு, பிள்ளை மூஞ்ச பாரு, பொண்ணு மூஞ்ச பாரு எப்படின்ற மாதிரி ஒரு மத்தியஸ்தர்கள் வச்சு அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேமிலி திருப்பி பேச்சப் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. பிரேக்கப் நோக்கி போனது பேச்சப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆல்மோஸ்ட் பிரேக்கப் ஆயிடுச்சுங்க, திருப்பி இன்னொரு நல்ல வரன் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. லவ் நிறைய பேருக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ரிலேஷன்ஷிப் நிறைய பேருக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முற்பகுதி அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சனி வந்து பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனியா இருக்கார். அர்த்தாஷ்டம சனி அப்படின்னும் போது ஆரோக்கியத்துல கவனம் தேவை. கையிருப்பு ஏதோ ஒரு விதத்துல கரையை பார்க்கும், அதுல கொஞ்சம் கவனம் தேவை. கையிருப்பு கரையை பார்க்குது அப்படின் போது நமக்கு ரொம்ப நெருக்கப்பட்டவங்களால, அதாவது நமக்கு ரொம்ப வந்து அந்யோன்யமானவங்களால கையிருப்பு கரையறதுக்கு வாய்ப்பு உண்டு, அதுல கொஞ்சம் கவனம் அப்படின்றது தேவை. அதே மாதிரி ஃபேமிலியில கான்ஃப்ளிக்ட்ஸ், ஆஃபீஸில் சின்ன சின்ன கான்ஃப்ளிக்ட்ஸ், நம்மளோட நெய்பர்ஸோட ஒரு சின்ன சின்ன மனமுட்டங்கள் இதெல்லாம் வரும். யாரும் நம்ம கூட வர போகிறது இல்லை, ரயில் ஸ்நேகம் மாதிரி அவங்கவுங்க ஸ்டேஷன் வந்து அவங்கவுங்க இறங்கி போக போகிறாங்க. அந்த ஒரு மைண்ட் செட் வச்சா பெரிய விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இம்பாக்ட் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ராகு மூணாம் பாவம், இளைய சகோதர தைரியஸ்தானத்தில் ராகு, தைரியஸ்தானத்தில் ராகு, எனக்கு என்னோட தைரியம் வேற லெவல்ல இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கும். தம்பி தங்கச்சிங்களை பற்றி நம்ம பெருசாக கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. குருனோட பார்வை இருக்கு. கேது ஒன்பதாம் பாவம், பாக்கியஸ்தான கேது, ஏதோ ஒரு விதத்தில் எனக்கு ஃபாரின் போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, டூர் போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, ஏதோ ஒரு ஆஸ்பெக்டில் அந்நிய நாட்டு கரன்சிஸை கையாளுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த மாதிரி பெரிய நிறைய ப்ளஸஸ் அப்படின்றது இருக்குமா. இப்போ பிற்பகுதி அப்படின்னு வச்சுக்கோங்களேன், குரு வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்துக்கு போகிறான். ராசியாதிபன் அஷ்டமஸ்தானத்துக்கு போகிறது அப்படின்றது கொஞ்சம் சங்கோஜமான விஷயமா, மனசுக்கு சங்கடம் கொடுக்குமா அப்படிலாம் ஒன்றும் பெருசாக நம்ம யோசிக்க வேண்டியதில்லை. பியாண்ட் that சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனம் அப்படின்றது வச்சுக்கணும். ஆரோக்கியத்துல கவனம். பிரச்சனை நடக்குது அப்படின்னா அந்த பிரச்சனையில நான் எதிர் வீட்டில் சண்டை போட்டுட்டு இருக்காங்கம்மா ஹஸ்பண்டும் ஒய்ஃபும், நான் போய் பஞ்சாயத்து பண்ண போனேன், நான் போய் தடுத்து நிறுத்தினேன் அப்படின்னா நாளைக்கு அவங்க ஹஸ்பண்ட் சொல்லுவான், நான் என்னமோ உன்னை ஒத்த அடி அடிச்சு நிறுத்திடலான்னு தான் பார்த்தேன், அந்த அம்மா வந்து தடுக்க உன்னை நாலு அடி அடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து தேவையில்லாம மாட்டிக்கின மாதிரி ஆயிடும். ஸோ யாரோட பிரச்சனையிலையும் நம்ம இன்வால்வ் ஆகாம இருக்கிறது நல்லது. நான் முன்ன சொன்ன மாதிரி ஆரோக்கியத்துல கவனமா இருக்கிறது நல்லது. டிராவல் பண்ணும்போது கொஞ்சம் காஷியஸாக இருக்கணும். பெரிய லெவல்ல யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது, யாருக்கும் கேரண்டி கொடுக்கக்கூடாது இப்படின்றது நம்ம வச்சுக்கணுமா. பிற்பகுதியில் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராகு மேலே குருனோட பார்வை இல்லை. அப்போ நம்ம தம்பி தங்கச்சி நினச்சி ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், பெரிய விதத்தில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் நடத்துகிறோம் அப்படின்னா நம்மளோட பார்வை அவங்க மேலே இருக்கணும். நூற்றுக்கு நூறு பர்சன்ட் முழுசும் நம்புறது அப்படின்றது வேண்டாம். பிற்பகுதியில் சனி மேலே குருனோட பார்வை இருக்குது. அப்போ அர்த்தாஷ்டம சனி ஆல்மோஸ்ட் நல்லிஃபை ஆயிடுறார். அப்போ Dhanusu ராசி அன்பர்கள் நான் சொன்ன சின்ன சின்ன விஷயத்துல கொஞ்சம் காஷியஸாக இருக்காங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எக்ஸலண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
சார் நீங்க சொல்லுங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல Dhanusu ராசி நேயர்களுக்கான பலன் எவ்வாறு அமைஞ்சிருக்கு?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு Dhanusu ராசி என்பதற்கு ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சு மாசம் அற்புதமா இருக்க போகுது. ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு பகவான் ராசியை பார்க்கிறாரு. இருக்கிறதுலே சுப பார்வை அப்படின்னு சொல்லக்கூடிய சமசப்தம பார்வையான குருவுடைய ஏழாம் இடத்து பார்வை உங்க ராசியை பார்க்கிறார். நீங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது.
நிறைய போராட்டங்களை கடந்து வாழக்கூடியவர்கள் Dhanusu ராசி என்பவர்கள். அந்த போராட்டம் முடியக்கூடிய ஒரு காலகட்டமாக ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சு அஞ்சு மாசம் இருக்க போது அதில் எந்த டவுட்டும் கிடையாது. வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், க சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும், திருமணம் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய தொந்தரவுகள் எல்லாமே விலகி நல்லா சந்தோஷமா வாழ்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடும். முக்கியமா அந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நிறைய பேருக்கு மூல நட்சத்திரம் அப்படின்னாவே கல்யாணம் ஆகாது, பெண்ணுக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. அதனால இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு எல்லாமே திருமண யோகம் நடைபெறக்கூடிய காலகட்டமாக இருக்க போது. அது மட்டும் இல்லாமல் நாலாம் இடத்துல கூடிய சனி பகவான் நிறைய சொத்து சோகங்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. என்னதான் அர்த்தாஷ்டம சனியா இருந்தாலும் உடல் நலத்துல மட்டும் கவனம் தேவை. ஹார்ட் சம்பந்தமான ப்ராப்ளம் இருக்கு, அவங்களுக்கு ஏதாவது ஒரு பைபாஸ், ஒரு ஆன்ஜியோ நடப்பதற்கான சான்சஸ் உண்டு. அதற்கான கரெக்டான வைத்தியம் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல அந்த Dhanusu ராசி என்பவர்களுக்கு ஆறாவது மாசத்துக்கு அப்புறம் அஷ்டமஸ்தானத்தில் ராசியாதிபதி, இங்கதான் நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். தொழில் செய்யக்கூடியவர்கள் முக்கியமா Dhanusu ராசி என்பவர்கள் ஏற்கனவே வாழ்க்கையை இழந்துட்டு உட்காந்துருக்கீங்க, இப்பதான் கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு எந்திரிச்சு வரக்கூடிய காலகட்டம். இந்த அஷ்டமஸ்தானத்துல வரக்கூடிய குரு பகவான் கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுப்பார். பணம் வந்துடும், அங்க கொடுத்துடலாம், இங்க வாங்கிடலாம் அப்படின்னு நினைச்சு ஏதாவது செஞ்சீங்க அப்படின்னா பிரச்சனைகள் வரும். ரொம்ப கவனமா இருங்க. அதே மாதிரி உடல் நலம் சார்ந்த விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்க சின்னதா ஒரு ஃபீவர்னா கூட உடனே டாக்டரை பார்க்கணும், செக்அப் பண்ணிக்கணும். இன்சூரன்ஸ் ஏதாவது இருந்தால் அதெல்லாம் ரினியூவல் பண்ணி வச்சுக்கோங்க, பிரச்சனை இல்லாமல் இருங்க. ஏன்னா நிறைய போராட்டம் பண்ணி பண்ணி வாழ்க்கையில நிறைய தோத்து போய் உட்காந்துருக்கீங்க. திருப்பியும் ஒரு விஷயமா திருப்பியும் என் வாழ்க்கையில இந்த மாதிரி பிரச்சனை வருமானா தாங்கக்கான சக்தி எங்கள் கையில கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். காதல் செய்யக்கூடியவர்களுக்கு கண்டிப்பா அவமானங்கள், கெட்ட பெயர்கள், அவதூறுகள் உண்டு, கவனமா இருங்க. அது மட்டும் இல்லாம இந்த குரு எட்டாம் இடத்துல இருக்கிறனால நிறைய பேருக்கு ஆசைகள் அதிகமா இருக்கும். அதனால ஆண்கள் கவனமா இருக்கணும், பெண்கள் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய காலகட்டமா இருக்க போது. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. வெளியூர் வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வேற ஊர் மாறி வேலை பார்ப்பதற்கு, வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமா இருக்கும். மொத்தத்துல ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சு மாசம் சிறப்பா இருக்கு, அதுல எந்த டவுட்டும் கிடையாது. சிறப்பா வாழக்கூடிய வருஷம். அடுத்து வரக்கூடிய ஒரு ஏழு மாதங்கள் ரொம்ப ரொம்ப கவனமா தான் இருக்கணும், ஜாக்கிரதையா தான் இருக்கணும். உடல் நலத்திலையும் பொருளாதார விஷயத்திலும் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழரை வருஷம் கழிச்சு இப்பதான் கொஞ்சம் டெவலப் ஆயிட்டு வரக்கூடிய Dhanusu ராசியினர் ரொம்ப கவனமா இருக்கணும், ஜாக்கிரதையா இருந்தா சிறப்பு.
கண்டிப்பா சார். சார் நீங்க சொல்லுங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல வந்து கொஞ்சம் கவனம் தேவை அப்படிங்கிற மாதிரி சார் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுடைய பார்வையில Dhanusu ராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது புது வருடம் எப்படி அமையும்?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொதுவாக Dhanusu ராசிக்கு அஞ்சு வருஷம் பட்ட கஷ்டம் எல்லாமே விலகி போகுது. சனி பகவான் ஜாதகத்துக்கு அஞ்சு வருஷம் இருந்து இன்னலையும் துன்பத்தையும் கொடுத்து அவர் விலகி போகக்கூடிய நேரம்னால இந்த வருஷம் யோகன் கூட சொல்லலாம். பொதுவாகவே Dhanusu ராசின்னு சொல்லிட்டாவே ஒரு பாம்புன்னு சொல்லலாம். ஒப்பிட்டவரையும் ஒல்லளவு நினைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வ பலனுடைய தெய்வ சக்தியுடைய Dhanusu ராசி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒன்று தான். குட்டி சுக்கிரன் வந்துட்டு போயிடுவான்.
சிறு வயசுலேயே படிக்கக்கூடிய தன்மையில் இந்த டீனேஜுக்குள்ளேயே காதல்னு சொல்லக்கூடிய அமைப்புலையும் மதமுற்று மதம் மாறின ஒரு பெண்ணு ஒரு ஆணை கல்யாணம் பண்ணாவே அவள் வாழ்க்கையானது இடையூறுல அடைஞ்சிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு முன்ன. அப்போ படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிக்கிற மனநிலையில் தான் படித்து டாக்டர் ஆகணும், அட்வொகேட் ஆகணும், ஒரு பெரிய படிப்பு இருக்கிற கான்சன்ட்ரேஷனில் படிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு குறை வடையா வராது. இருந்திருந்தாலும் Dhanusu ராசிக்கு ஏழாவது வீடுன்னு கேட்குறது மிதுன ராசி, சித்தர் ஜாதகம், சந்நியாச கோல ஜாதகம். சிறு வயதிலேயே கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் உண்டு. காலதாமதமாக இவங்க கல்யாணம் காட்சி பண்ணாதான் மேன்மை அடையக்கூடிய ஒரு நேரம் உண்டு. Dhanusu ராசியில் உள்ள ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோக்கஸ், ஒரு குறிக்கோள் இருக்கும். தான் இதுவாக தான் ஆகணும், நான் ஜிம்பாடியில் பெரிய ஆள் ஆகணும், இப்படி நான் சொந்த தொழில் பண்ண சொல்லக்கூடிய ஆதங்கத்தில் நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி ஆறு வயசுக்கு மேலே இமாலய சாதனை படைக்கக்கூடிய தருணம் உண்டு. Dhanusu ராசியில் உள்ள அண்ணன் தம்பிக்கும் அங்காளி பங்காளிக்கும் ஆவாது. விரயமே ஏற்படக்கூடிய நேரம் வரும். இல்லை அவருடைய அண்ணன் தம்பிங்களுக்கு வீணான பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அர்த்தாஷ்டம சனி நடக்கிறனால தன்னுடைய மனைவிக்கு அடிபணிஞ்சு மனைவியுடைய பேச்சை கேட்டு மனைவிக்கு துரோகம் பண்ணாமல் வாழ்ந்தாங்கன்னா அர்த்தாஷ்டம சனி Dhanusu ராசி ஆண்களுக்கு ஒன்றும் பண்ணாது. ஆனால் நிறையா ஜாதகத்தோடைய தன்மை பிரிவு உள்ள ஒரு ஜாதகமாக தான் இருக்கும். ஏன்னா இது சித்தர் ஜாதகம் இல்லையா? அடிபணிஞ்சு அடிபணிஞ்சு பக்குவமாக இருந்தால் தான் மேன்மை அடையக்கூடியது. பாசக்கார ஒரு ஜாதகம் கூட சொல்லலாம். ஆனால் இருந்திருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு உச்சநிலை மேன்மை தான் வரப்போகுது. சூப்பராக இருப்பீங்க.
கண்டிப்பா. நீங்க சொல்லுங்க சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல Dhanusu ராசி நேயர்களுக்கு எப்படி இந்த வருடம் அமையும்?
தனக்குள் இருக்கிற விஷயங்களை அனைத்தையும் அர்ப்பணித்து விட்டு மனதுக்குள்ளும் சரி பொருளாதாரத்தையும் சரி ரொம்ப ஒரு குழப்பமான நிலையில் இருக்கிறவங்க தான் நம்ம Dhanusu ராசிக்காரங்க. கிட்டத்தட்ட ஒரு சிறந்த டீச்சர்னு சொல்லலாம். Dhanusu ராசி வந்து பார்த்திங்கன்னா அவங்க எந்த டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் அந்த டிபார்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்களை ஒரு நாலு பேருக்கு கற்றுக் கொடுக்காம அவங்களுக்கு தூக்கம் வராது. தன்னுடைய வேலையை அப்படியே அர்ப்பணிப்பாங்க. நம்மளுடைய ஆசிரியர்கள் எப்படி நம்மளுடைய அடிப்படை விஷயங்களை எப்படி ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம சொல்லிக் கொடுக்காங்களோ அது மாதிரி Dhanusu ராசி ஒரு வீட்லேயோ இல்லை ஒரு அலுவலகத்தில் இருந்தால் அடிப்படை விஷயங்களை எப்படி நடந்துக்கிறோன்னு சொல்லி கொடுக்குற பக்குவம் Dhanusu ராசிக்கு உண்டு. ஆனால் இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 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 வருடம் அல்லது இரண்டு வருட காலமாக தன்னுடைய வேலையில் நிறைய சிக்கலை சந்திக்காங்க. இவங்க கற்றுக் கொடுத்த இவங்ககிட்ட கற்றுக்கிட்ட கன்றுக்குட்டி இவங்க மார்பில் முட்டுச்சான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இவங்களை யார் கற்றுக் கொடுத்தாங்களோ அவங்கள தான் இவங்களை வந்து வச்சு செஞ்சுருக்காங்க. நிறையா பிரச்சனையை எதிர்கொண்டு இருக்காங்க. ஸோ இந்த நிலை மாறப்போகுது. கிட்டத்தட்ட ஜனவரி முதல் ஜூன் மாதம் வரை இவங்க லைஃப்பில் மகிழ்ச்சிகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு.
அதே போல் Dhanusu ராசி அன்பர்கள் வீட்டில் ஒன்று அவங்களுக்கு திருமணம் முடியும், அல்லது அவங்களுடைய சகோதர சகோதரிகள், மூத்த சகோதர சகோதரிகள், இளைய சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் முடிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. Dhanusu ராசி அன்பர்கள் உறுதியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்வதற்கான முயற்சிகள் எடுத்தாங்கன்னா கட்டாயமாக வெளிநாட்டு வேலைக்கும் போகலாம், வெளிநாடு சந்தோஷத்துக்காகவோ மகிழ்ச்சிக்காகவோ இல்லை ஆன்மீக பயணத்துக்காகவோ போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பொருளாதார சிக்கலில் சிக்கி தவிக்கிறதுல முதல் ராசி நம்ம Dhanusu ராசி தான். நிறையா பேருக்கு அதாவது வள்ளல் குடையாக வாழ்ந்துட்டாங்க. இருக்கிற காசு நூறுரூவா இருந்தாலும் பல பேர் கொடுத்து உதவிட்டாங்க. ஆனால் இப்போ இவங்களுக்கு பொருளாதார சிக்கல் இருக்குது. இது ஜூன் மாதத்துக்கு மேலே இவங்க லைஃப்பில் பொருளாதார சிக்கல் இருக்காது. இவங்க லைஃப் ரொம்ப ஒரு நல்ல விதமான மாற்றத்தை நோக்கும். அதே போல் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது சிக்கல்கள் இருக்குது, இல்லை இவங்களுக்கு ஹெல்த் வைஸ் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அது சரியாகக்கூடிய வாய்ப்பு ரொம்ப இருக்குது. ஆக மொத்தம் நம்ம Dhanusu ராசிக்கு என்ன சொல்லணும்னா, போராட்ட களத்தை விட்டு வெளியே வந்து சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு அற்புதமான களமாக இருக்க போயிருக்கு.
சார் நீங்க சொல்லுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல Dhanusu ராசி நேயர்களுக்கான பரிகாரம் என்ன, கடவுள் வழிபாடு என்ன?
பொதுவாக இவங்க சொன்ன எல்லா விஷயத்துலேயுமே ஆபத்தை எதிர்நோக்கி இருக்கிறாங்க. அது ஆறு மாதத்துக்கு அப்புறம் கூட ஆபத்தை எதிர்நோக்கி இருக்கிறாங்க, அல்லது ஆபத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு தான் அது அர்த்தம். இவங்க நாலோடைய கருத்துக்கள் அது தப்பு கிடையாது. அப்போ ஆபத்தில் இருக்கிறவனை கை கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம் வேணும். ஆபத் சகாயஸ்வரர்னு பேர். சார் இது என்ன புதுசாக கேள்விப்படாத ஒரு இருக்குது. ஆபத் சகாயஸ்வரர்னா எப்போல்லாம் ஆபத்து வருதோ ஆம்புலன்ஸ் வராதோ ஆபத் சகாயஸ்வரர் வந்து காப்பாற்றுவார். அதனால தான் அவருக்கு ஆபத் சகாயஸ்வரர்னு பேர். அது அப்படி அந்த ஆபத்தை கடந்து விட்டால் Dhanusu ராசிகருக்கு ஆலமரம் போல குடி வாழலாம். குடினா வாழ்கிறதுன்னு அர்த்தம். உன் குடி செழிக்கட்டும் அப்படின்னு வருஷ புலவர்கள் பொறுத்த மாதிரி. அப்போது ஆலங்குடியில் இருக்கக்கூடிய மூலவருக்கு பேர் ஆபத் சகாயஸ்வரன் பேர். நம்ம குரு பரிகார ஸ்தலமாக மட்டுமே பார்த்துருப்போம். நம்ம சேனலில் மட்டும்தான் அரிய பெரிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம். ஆலங்குடி போய் குரு பகவானுடைய பலனை அணிவிக்கணும். பரிகார ஸ்தலம் அது. முதலில் ஆபத் சகாயஸ்வரரை வணங்கினோம்னா நம்ம ஜாதகத்தில் ஆபத்துங்கிறதே டிகிரிஸ் ஆயிரும். இது பெரிய அரிய பெரிய விஷயம், எல்லோத்துக்கும் பொருந்தும். அதனால தான் அவருக்கு ஆபத்து சகாயஸ்வரர்னு பேர் சொல்லப்பட்டிருக்குது. ஸோ Dhanusu ராசிக்காரர்கள் ஜூன் மாதம் குறிப்பாக ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மேலே கடுமையான ஆபத்தில் எதிர்நோக்கி இருக்கிறார்கள். அஞ்ச வேண்டாம், பயப்பட வேண்டாம், உடனடியாக ஆபத் சகாயஸ்வரருக்கு போங்க. இன்சூரன்ஸை கூட ரினியூவல் போட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா என் அப்பன் ஆபத் சகாயஸ்வரர் இருக்கிறான்னா நன்கு நேயர்கள் நினைவில் வச்சுக்கொள்ளணும். அதற்கு போக எதையும் வெல்லுவதற்கு குரு பலம் வேண்டும். அதே போல் அந்த அண்ணா சொன்னார், மூலராசி நட்சத்திரத்திற்கு பொண்ணே கிடைக்காத காலத்தில் மூலம் மூலம்னு சொல்லி மூளையில் முடக்கி வைக்கிறது என்ன விதத்தில் நியாயம்? அதை கூட முறியடிப்பானா அந்த குரு பகவான் அங்கே இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியாக பேர் கடந்து. ஸோ ஆபத் சகாயஸ்வரரையும் அங்கே இருக்கக்கூடிய அந்த தட்சிணாமூர்த்தியும் வணங்கினால் இந்த ரெண்டாயிரத்தி இருபது ஆலமரம் போல் செழிப்பாக இருக்கும் Dhanusu ராசிக்காரர்களுக்கு. என்ன மாதிரி விரதம் இருக்குன்னு சார்? போகிறதே சிரசு. தனக்கு ஆபத்துனா ஆஸ்பத்திரிக்கு போகிறது தான் புத்திசாலித்தனம். ஆபத் சகாயஸ்வரர் பார்க்குறதே புத்திசாலித்தனம். பை சான்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்போ சிவராத்திரி விரதம் இருக்கிறது சிறப்பு. நம்ம சிவராத்திரினா ஒரு ராத்திரி தான் நமக்கு தெரியும்னு நினச்சிருக்கோம். ஒவ்வொரு மாத சிவராத்திரியும் என் அப்பன் ஆபாசரை மனதில் நினையுங்கள். முடிந்தால் உள் பிரகாரம் சுற்றி வாருங்கள், அவனுடைய ஆலயத்துக்கு சென்று வாருங்கள், வென்று விடலாம். என்ன விதமான தானம் கொடுக்கலாம் சார்? இது எல்லாத்துக்கும் ஒரு தானம் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம் இல்லையா? இப்போ ஆபத் சகாயசர் வருது, அவங்களுக்கு ரத்த தானம் செய்யுங்கள், நீங்கள் ரத்தம் சிந்தாமல் இருப்பீர்கள். Dhanusu ராசிக்காரருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மிக முக்கியமான எச்சரிக்கை பதிவு இது. கூடுமான முடிக்க ரத்த தானம் செய்யுங்கள், நீங்கள் ரத்தம் சிந்தாமல் இருப்பீர்கள். மேலும் சிந்த விடாமல் என் அப்பன் ஆபத் சகாயசர் பாதுகாப்பான்.
கண்டிப்பா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல Dhanusu ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்கு அப்படிங்கிறத ஐந்து ஜோதிடர்களும் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காகவும் நேயர்களுக்காகவும் இத்தனை விஷயங்களை பகிர்ந்துட்டு இருக்கீங்க. ரொம்ப நன்றி.